சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தை, நீ யாருடன் சேர்ந்து வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டு கொண்டிருக்கின்றாயோ அந்த துணையிடம் சென்று நான் பேசிவிட்டுத்தான் இப்பொழுது உன்னிடம் வந்திருக்கின்றேன். அவரின் மனதில் என்னென்ன இருக்கிறது என்பதை இப்பொழுது உன்னிடம் நான் சொல்லப் போகிறேன். நான் சொல்வதை முழுமையாகவும் பொறுமையாகவும் இறுதி வரை கேள் குழந்தையே. அனுதினமும் அவர் மனதில் என்ன இருக்கும் என்பதை பற்றி நீ சிந்தித்துக் கொண்டே இருக்கின்றாய் அல்லவா? இங்கு நீ எப்படி இருக்கிறாயோ அனுதினமும் அவர் எண்ணத்திலேயே நீ இருப்பதைப் போலவே உன் துணையும் அங்கு நீ வாழ வேண்டும் என்று நினைக்கும் அவரும் அனுதினமும் உன் எண்ணத்திலேயே அவரும் இருக்கிறார். நீ என்ன செய்வாய், எப்படி இருக்கிறாய் என்று அவரும் நினைத்து கொண்டே தான் இருக்கின்றார். இப்போது இருக்கும் துன்பங்களை நினைத்து நீ வருந்தாதே. அதையெல்லாம் நீக்கி உன்னையும் உன் துணையையும் நான் சந்தோஷமாக வாழ வைப்பேன். அவர் உன்னை விட்டு விலகி இருக்கிறாரே ஒழிய உன்னை விட்டு பிரிய வேண்டும் என்று ஒரு தினமும் அவர் நினைத்ததில்லை. என் குழந்தையே, அவரின் எண்ணம் முழுவதும் நீ நிறைந்திருக்கிறாய். நிச்சயமாக நான் சொல்கிறேன், உன்னை தேடி அவர் ஓடி வரப்போகிறார். நிச்சயமாக சொல்கிறேன், அவர் உன்னோடு சேர்ந்து வாழ்வார். இப்போது அவர் ஏதோ ஒரு பிரச்சனையில் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கின்றார். அது என்ன என்பதனை நான் அறிந்து அவரை அதிலிருந்து நான் விடுவித்து உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்காக நீ எடுத்துக்கொள். எனக்கு எப்போது அவர் மீது இருந்த கோபம் மாறி உனக்கு அவர் மீது பாசம் வந்ததோ அன்றிலிருந்து அங்கும் அவர் மனதிலும் வெறுப்பு என்பது மாறி இப்போது உன் மீதும் அன்பாகத்தான் இருக்கிறார். அதனால்தான் உன் சாயப்பா நான் சொல்கிறேன், உங்கள் இருவரின் உள்ளமும் ஒன்று சேரும் நேரம் வந்துவிட்டது என்று. உங்களுக்குள் அவ்வளவு பெரிய பிரச்சனைகள் ஏதும் இல்லையே. சிறு சிறு கருத்து வேறுபாடுகளால் நீங்கள் இருவரும் பிரிந்திருக்கிறீர்கள். இதை உன் சாயப்பா நான் சரி செய்து உங்களை ஒற்றுமையுடன் வாழ வைப்பேன். என் துணையின் மனதிலும் இனி யார் தடுத்தாலும் என் துணையுடன் சேர்வதை தடுக்க முடியாது என்ற எண்ணம்தான் எப்போது ஓடிக்கொண்டும் இருக்கிறது. உங்கள் இருவரின் பக்கபலமாக உன் சாயப்பாவாகிய நான் இருந்து உங்களை ஒன்று சேர்ப்பேன். இதற்கு மேலும் நீ இதை நினைத்து கண்ணீர் வடித்து கொண்டு வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. விரைவில் உங்கள் இருவரையும் நான் ஒன்று சேர்ப்பேன். உன் வாழ்க்கையில் உன் துணை உன்னோடு வந்து சேர்ந்தாலே அது உனக்கு பெருமிதமான மகிழ்ச்சி என்பதனை நான் அறிவேன். இன்னும் தாமதிக்காமல் இதை உடனே செய்து முடிக்க உன் சாயப்பாவாகிய நான் முடிவெடுத்து விட்டேன். இனி இதை நினைத்து நீ கலங்க வேண்டாம். இனி நடப்பவை யாவும் நன்மையாக மட்டும்தான் இருக்கும். இப்போது எந்த நேரமும் உன் நினைவாக இருக்கும் உன் துணை கூடிய விரைவில் உன்னுடன் சேர்ந்து வாழப் போகிறார் என்பதை நினைத்து நீ மகிழ்ச்சியோடு இரு. இது அனைத்தும் உன் சாய்பாபாவின் சத்தியவாக்காக எடுத்துக்கொண்டு உன் மனதில் குழப்பம் இல்லாமல் நல்லதை எதிர்பார்த்து நீ நல்லதையே நினைத்து கொண்டிரு. உனக்கு நல்லது மட்டுமே நான் நடக்கச் செய்தேன். என்றும் உன் நிழலாய் உன் சாயப்பா உன்னோடு நான் இருக்கின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.